ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஸோ நான் இன்றைக்கி எங்கே போயிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, நான் கூட உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேனே, அஞ்சலாத்தில் அம்மா இருக்கிறாங்கன்ட்டு. ஸோ அவங்களுடைய பொண்ணு பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி வந்து வீடு குடி போயிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கெஸ்ட் எல்லாருமே வர வச்சு நல்ல முறையாக சாப்பாடு கொடுத்துருந்தாங்க. அத்தை ஒரு ஹாய் சொல்லித்தேன், உனக்கு இதே தாத்த வேலை. பார்த்தீங்கன்னா நல்ல முறையாக இன்றைக்கி சாப்பாடு வந்து தடபுடலாக பாருங்கள். மீன், சிக்கன் கிரேவி, பாயாசம், அப்புறம் குழம்பு மீன் நல்லபடியாக நாங்கள் சாப்பிட்டோம். வயிறு திருப்தியாக நாங்கள் சாப்பிட்ருந்தோம். அத்தை வந்து வெளுத்து வாங்கிட்டாங்க, நானும் வெளுத்து வாங்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி எங்களுடைய நாள் வந்து போயிருந்த நண்பர்களே. அப்புறம் அத்தை வந்து மீன் சாப்பிட மாட்டாங்க, அதனால் அதையும் மீன் நானே எடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதியான ஒரு சாப்பாடு, நல்ல ஒரு சாப்பாடாக நல்லபடியாக நான் சமைச்சிருந்தாங்க. டேஸ்ட்டாகவும் சமைச்சிருந்தாங்க. சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டுக்கு வந்த இந்த கெஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு, இங்கே பாருங்கள் நம்ம ராணியத்தையை பாருங்கள், உங்கள் ராணியத்தையை எப்படி ஸ்டில்லு கொடுத்துருக்கான்னு பாருங்கள். எல்லாம் ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் வீடு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு பாருங்கள். நல்லா இருக்குங்களா? கமெண்டில் வந்து அவங்க அந்த வீட்டில் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்குன்ட்டு கமெண்ட்லாம் வேண்டிங்க நண்பர்களே. பாய் பாய், டாட்டா.